என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் திறக்க போறதா சொல்லிட்டு அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிச்சிருந்தார். கோடை விடுமுறை முடிஞ்சு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை தாமதமாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய அறிவிப்பு நமக்கு இன்னைக்கு வந்திருக்கிற அடிப்படையில பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த செய்தியை நமக்கு வந்து கிடைச்சிருக்கிற அடிப்படையில யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் லேட் ஆகுறது எப்ப, என்ன காரணத்தினால லேட் ஆக போகுது, எப்ப பள்ளிக்கூடம் திறக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, லீவுன்னாவே எல்லாருக்கும் குஷி தான். மாணவர்களுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி எல்லாருக்கும் ஒரு குஷி தான். ஏன்னா சமைச்சு கொடுத்து அவங்கள அனுப்பணும், இவங்க வீட்டு பாடம் எழுதணும், பள்ளிக்கூடத்துல வந்து கட்டாயமா ஒரு அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்துருக்கணும். ஸோ நம்ம கல்வி கற்கணுங்கிறதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. பள்ளி படிப்பு மட்டும்தான் நம்மளை வந்து மேன்மையாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோடை விடுமுறைகளை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் படிப்படியா விடுமுறை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் இப்ப வந்து விடுமுறை கொடுத்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில ஏற்கனவே வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை வந்து ஒரு மாசம் நாற்பது நாள் வரையிலும் கொடுத்திருந்தாங்க. ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் திங்கட்கிழமை அன்னைக்கு திறக்க போறதா அப்படி சொல்லியிருந்தாங்க. மண்டே ஜூன் ரெண்டாம் தேதி. சோ ரெண்டா இப்ப பாத்தீங்கன்னா வெப்ப அலை வந்து அதிகமா இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுல இருந்து நூறு டிகிரி சதம் அடிச்சிருச்சு வெயில் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்ப டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில ஜூன் மாசம் ஆஹ் ரெண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு திறப்பு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வி துறை மூலமா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி அவர்கள் வந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆஹ் டிஸ்கஷன் பண்ண அடிப்படையில பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து ஜூன் மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை திறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து கோவி செழியன் அவர்கள் கூட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு முடிவுல ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி திறக்கலாம் அப்படின்னு திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வியாழக்கிழமை ஆறாம் தேதி இல்லாட்டி ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை திறக்கலாம் அப்படிங்கக்கூடிய புதிய செய்தி எனக்கு இன்னைக்கு சுட சுட வந்திருக்கிற அடிப்படையில முதலமைச்சர் கூட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆஹ் மீட்டிங் போட்ட அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு ஒரு விரைவா உடனடியா அந்த வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன். மக்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன்னா இப்ப எல்லாம் கொடைக்கானல்ல சுற்றுலாவில் இருப்பாங்க, ஊட்டியில இருந்துகிட்டு இருப்பாங்க. இன்னும் இருக்கிறது இருபது நாள் தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு வாரம் தள்ளி போகுதுன்னா எல்லாருக்கும் ஒரு குஷி தான். எனக்கு மாற்று கருத்து ஒண்ணும் இல்லை. ஏன்னா குழந்தைகள்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆமா, கொப்புளம், முக எரிச்சல், ஆஹ் இன்னும் சொல்ல போனா மயக்கம் வந்து கீழே விழுகிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அடிப்படையில வாரம் ஒவ்வொரு வருஷமும் வந்து வெப்பம் ஆண்டு அதிகமாகிட்டே இருக்கிறதுனால இந்த செய்தி வந்திருக்கிற அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உடனடியா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த குஷியான சந்தர்ப்பத்தை, சந்தோஷமான சந்தர்ப்பத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கமெண்ட்ஸை சரி சந்தேகம் தான் என்கிட்ட கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.